என்டிடிவி கேள்வி கேட்குறவங்க யாரு? 3 பேரும் 3 ஜாம்பவான், மிகப்பெரிய அளவில் இக்கட்டான கேள்வி கேட்கக்கூடியவர். எந்த கேள்வி வேணாலும் கேளுங்கன்றார் எடப்பாடி பழனிசாமி. எந்த பாகுபாடும் காட்டாம நேரா வந்து உக்காந்து எல்லா கேள்வியும் கேட்டாங்களா இல்லையா? ஆஃப் the ரெக்கார்டுன்னா Office-the-Camera எங்கேயாவது பேட்டியை பார்த்துருக்கீங்களா? உலகத்துல யாராவது கொடுத்துருக்காங்களா? அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் கொடுத்துருக்காரா? இல்ல ரஷ்ய அதிபர் கொடுத்துருக்காரா? புதின் யாராவது கொடுத்துருப்பாங்களா? வீட்டுக்கு அழைத்து பேட்டி கொடுக்குற அளவுக்கு அந்த என்டிடிவி தாழ்ந்து போயிடுச்சா? 4 முனை போட்டினீங்களே, அதிலே முடிவு பண்ணிடுங்க. 4 முனை போட்டியில எந்தெந்த முனை சொல்லுங்க. ஒரு முனை வீட்டில், அந்த முனை எங்க பணியூர். நீங்க யாரா இருந்தாலும் சரி, அது தூய்மை பணியாளர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, என் வீடு தேடி தான் வரணும். இன்னொரு முனை எடுத்துக்கோங்க, திரு ஸ்டாலின் மேடை அவங்க வந்து பேச பேப்பர் இல்லாம பேசினாரா? கடந்த 4.5 வருஷத்துல காங்கிரஸ் தலைவர்களை மட்டும் கிடையாது, ரெண்டாம் கட்ட தலைவர்களையோ இல்லைன்னா தொண்டர்களையோ கேடர்ஸ திமுக எங்க மதிச்சுது?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் பொன் வில்சன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. நீங்க யாரை முன்னோடியா ஏத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல இடத்துல வந்து எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், முன்னாள் முதல்வர் வந்து கருணாநிதி அவர்களுடைய பெயரையும் அந்த இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதை எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது? இவர் அவருடைய, அதாவது விஜய் அவர்களுடைய மனப்பான்மையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
உண்மையாக பார்த்தீங்கன்னா இது வேடிக்கையாக இருக்குது. உலகத்திலே நான் இப்போ பார்த்ததுல வந்து இப்போ நம்மளுக்கு வீடியோ வந்துருச்சு. முன்னாடி வந்து பத்திரிகை துறை மட்டும்தான், எழுத்துத்துறை மட்டும்தான். அதில் பேட்டி கொடுத்தாங்கன்னா அதற்கு பிறகு இவர் பேட்டி இது கொடுத்தாருன்றது வரும். அதில் சிலது ஃபில்டர் பண்ணி கூட போடுவாங்க அவருடைய ஒப்புதலை கேட்டு. ஆனால் ஆஃப் the ரெக்கார்டுன்னா Office-the-Camera எங்கேயாவது பேட்டியை பார்த்துருக்கீங்களா? உலகத்தில் யாராவது கொடுத்துருக்காங்களா? அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் கொடுத்துருக்காரா? இல்லை ரஷ்ய அதிபர் கொடுத்துருக்காரா? புதின்னு யாராவது கொடுத்துருப்பாங்களா?
கண்டிப்பா இருந்தும் கூட வீட்டுக்கு அழைத்து பேட்டி கொடுத்ததாகவும் அந்த தகவல்ல இருக்குது.
வீட்டுக்கு அழைத்து பேட்டி கொடுக்குற அளவுக்கு அந்த என்டிடிவி தாழ்ந்து போயிடுச்சா? யோசிச்சு பாருங்க. அதாவது அது என்டிடிவி என்ன செய்ய, அவங்களுக்கும் ஒரு ரெப்புடேஷன் இருக்குது. அவங்க மற்ற தலைவர்களெல்லாம் கூப்பிட்டு அங்கே மேடையில் பேச வைக்கும்போது இவருக்கு வீட்டுக்கு போய் இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு என்ன அவசியம் வந்துச்சு உங்களுக்கு? அடுத்தது Office-the-Camera, வீட்டில் கூட Office-the-Camera இன்டர்வியூ எதுக்கு?
நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்கள், அந்த நீங்கள் அதிலே நீங்கள் முடிவு பண்ணலாம். 4 முனை போட்டினீங்களே, அதிலே முடிவு பண்ணிவிடுங்க. 4 முனை போட்டியில் எந்தெந்த முனை சொல்லுங்கள். ஒரு முனை வீட்டில், அந்த முனை எங்கே பணியூர். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அது தூய்மை பணியாளர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என் வீடு தேடி தான் வரணும். கரூரில் 41 பேர் உயிரிழப்பாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே தேடி வந்தால் தான் முடியும் உங்களையே. நாங்கள் உங்களை தேடி வர்றது கஷ்டம். ரைட்டா? அது ஒன்று. Office-the-Camera, கேமராவுக்கு முன்னாடி வேண்டாம் அப்படின்றது இது. அப்போது அவருடைய பலம் என்ன சொல்லுங்கள்? அவருடைய கான்ஃபிடென்ஸ் என்ன? அவருடைய தன்னம்பிக்கை என்ன மக்களுக்காக பேசுறது? இது ஒரு பக்கம் பார்த்தாச்சு. ஒரு முனை முடிஞ்சிச்சா? இன்னொரு முனை எடுத்துக்கோங்க. திரு ஸ்டாலின் மேடை அவங்க வந்து பேசுறாரு, பேப்பர் இல்லாமல் பேசினாரா? ஸ்பான்டேனியஸாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இப்போ நீங்கள் கேட்குறீங்க ஸ்பான்டேனியஸாக, நான் எந்த பேப்பர் வச்சுன்னு பதில் சொல்கிறது சொல்லுங்கள்? ஸ்பான்டேனியஸாக கேட்கக்கூடிய கேள்விக்கு எப்படி பேப்பர் வச்சுன்னு பதில் சொல்ல முடியும்?
கண்டிப்பா சார், அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறை அப்படின்னு இருக்கும்ல சார், அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாமே.
நீங்கள் கேட்குற கேள்வியே எனக்கு தெரியாது, நான் எப்படி எழுதி வச்சிருப்பேன் இப்போ சொல்லுங்க? அப்போ இது முன்கூட்டியே இருக்குதா கேள்விகள்? அதற்கு பதில் ரெடி பண்ணி வச்சிருக்கோமா?
அப்போ நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா எல்லா ஊடகமும் திமுகவுடைய கைவசம் தான் இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் என்ன சொல்றேன், இது உண்மையா இல்லையா? அதுக்கப்புறம் அது கைவசம் இருக்குதோ, நீங்க அவங்க பக்கத்துல உட்காந்துருக்காங்களோ, ஆனா இது இல்லை, இது வந்து லாஜிக்கா இல்லையா?
இல்ல கைவசம் இருந்தாதானே திமுக சொல்ற.
இதுக்கு சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க, லாஜிக்கா இல்லையா? இப்போ நான் கேட்குறேன், உங்ககிட்ட கேள்வி கேட்கும்போது நீங்க பார்த்தா சொல்ல முடியும். புள்ளி விவரங்கள் பார்த்து சொல்ல முடியும். சில புள்ளி விவரங்கள் கேட்பாங்க, அந்த புள்ளி விவரங்களை வந்து நான் பார்த்து சொல்லலாம், அது தவறு கிடையாது. மற்றபடி ஸ்பான்டேனியஸாக கூட்டணியை பற்றியோ மற்றதை பற்றியோ கேட்குற கேள்விகள்லாம் எத்தனையோ இருக்கும்ல, அது ஒரு பக்கம். அவர் பார்த்து சொல்கிறாரா இல்லையா, அது உண்மையா இல்லையா, அது நம்ம யதார்த்தமாக பார்க்குறோம். இவங்க கேள்வியை கொடுத்தாங்களா, அவர் பதிலை ரெடி பண்ணாரா, அதெல்லாம் வேண்டாம். பார்த்து பார்த்து பதில் சொல்கிறாரா இல்லையா. அதே மாதிரி துணை முதலமைச்சர் உதயநிதி பார்த்து பார்த்து பதில் சொல்கிறாரா இல்லையா, பேப்பரை வச்சுட்டு நடந்துச்சா இல்லையா, இது ஆக்கப்பூர்வமான ஒரு நிருபர்கள் பேட்டியா சொல்லுங்கள். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து இது ரெண்டாவது முனை. ரெண்டாவது முனை முடிஞ்சிச்சா மூன்றாவது முனை நீங்கள் பாருங்கள். ஓப்பனாக வராரு, நேராக வந்து உக்காடுறாரு, கையில் எதுவுமே கிடையாது. 3 ஜாம்பவான்கள். என்டிடிவி கேள்வி கேட்குறவங்க யாரு? 3 பேரும் 3 ஜாம்பவான்கள், மிகப்பெரிய அளவில் இக்கட்டான கேள்வி கேட்கக்கூடியவர்கள். எந்த கேள்வி வேணாலும் கேளுங்கன்றார் எடப்பாடி பழனிசாமி. ஒரு அதிமுக தலைவர், எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சராக இருந்தவர், எந்த பாகுபாடும் காட்டாமல் நேராக வந்து உக்காந்து எந்த கேள்வினா கேளுங்க. எல்லா கேள்வியும் கேட்டாங்களா இல்லையா? அவருக்கு எவ்வளவு இக்கட்டை உண்டு பண்ண முடியும்? அவர்கிட்ட நீங்கள் காலையில் என்ன சாப்பிட்டீங்க, வீட்டில் எப்படி இருக்கிறாங்க, இதையா கேட்டாங்க?
உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன, இதை கேட்டாங்க. அவர் எவ்வளோ விக்கெட்டான கேள்விகள் அத்தனையும் கேட்டாங்களா இல்லையா? அத்தனைக்கும் பதில் சொன்னாரா இல்லையா? அவ்வளோதான். அதுதான் யதார்த்தம். பார்த்தீங்களா?
கண்டிப்பா சார். நம்ம இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா கூட்டணி விவகாரம் குறித்து நம்ம பேசிட்டு இருந்தோம். காங்கிரஸ் வந்து ஒரு முரண்ல இருக்கிறதா வந்து பல விஷயங்கள் வந்து வந்துட்டு இருக்கு திமுகவோட கூட்டணியில. இப்போ நேத்து பாத்தீங்க அப்படின்னா தவெகவுடைய பரப்புரை செயலாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து புதிய தலைமுறைக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காங்க. அந்த புதிய தலைமுறையிலுடைய நேர்காணல் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் அவர்களுக்கு விஜயோட கூட்டணி வைக்கிறதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர்கள் நினைக்கிறதாகவும், காங்கிரஸ் வந்தா விஜய் மகிழ்ச்சியுடன் ஏத்துக்கொள்றதாகவும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் புரிஞ்சு கொள்றது? அதாவது என்டிஏ கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியில இருந்து காங்கிரஸ் பிரிஞ்சு வர்றதற்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நாஞ்சில் சம்பத்து கொடுக்குற பேட்டியெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துகிட்டு பேசணும்னு கிடையாது. அவர் தொடர்ந்து இப்போ அடுத்த பேட்டியாக அவர் வேறு யாரை பற்றி பேசுவார்னு தெரியாது, இல்லை இந்த கட்சியில் இருந்தே தான் பேசுவாரான்னு தெரியாது அடுத்த பேட்டியே. ஏன்னா அந்த மாதிரி அவர் மனிதர், அதனால் அதை வந்து பெருசாக நம்ம சொல்ல முடியாது. அதே வந்து இவரை சொல்லலாம். யார்? ஐயா சந்திரசேகர் சொன்னார்ல, அவங்க அப்பா, அவர் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன், கட்சியில் இல்லை அவர், இருந்தாலும் ஒரு பார்வையாளராக, ஒரு அப்சர்வர், ஒரு கீன் அப்சர்வர் அரசியலில். அந்த கீன் அப்சர்வர் சொல்கிற கருத்தை நம்ம வந்து அது வேணால் விவாதிக்கலாம். அவருக்கு எந்த பொறுப்பும் கட்சியில் கிடையாது, அவர் கட்சியிலே கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு அப்சர்வர், கீன் அப்சர்வர், விஜயோட வளர்ச்சிக்கு முக்கியமான காரண கர்த்தா அவர் தான் அப்படின்றது கடந்த காலங்களில் தெரியும். அதனால் அது சொல்லலாம் நம்ம. அவர் சொல்கிறது என்னென்னா, காங்கிரஸ் வந்து விஜய் கேட்குற மாதிரி, விஜய் சொல்கிறாரு ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு, அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போனால் நல்லது, அவருக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வளர்ச்சிக்கும் நல்லது, காங்கிரஸுடைய வளர்ச்சிக்கும் நல்லதுன்னு சொல்கிறாரு. உண்மையான வார்த்தை தான், அது தவறு கிடையாது. அது இதே தவெக கடந்த காலத்தில் வந்து
கண்டிப்பா சார், அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதாவது என்டிஏ கூட்டணியில இருக்கிறவர்கள் அதை புரிஞ்சுக்கிறாங்களா? காங்கிரஸ் உடைய நிலை வந்து இப்போ தமிழ்நாட்டுல கொஞ்சம் கவலைக்கிடமான ஒரு நிலை, ஒரு சூழல் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குது. சோ அதை விஜய் அவர்களோட காங்கிரஸ் போனா அவர்களுக்கு கண்டிப்பா இது வந்து ஊண்டுதலா இருக்கும், உறுதுணையா இருக்கும் அப்படின்றத வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கிறவங்களோ இல்லைன்னா இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்களோ இதை புரிஞ்சுக்கிறாங்களா சார்?
இல்லை, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பலம் என்னன்றது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களாலே கணிக்க முடியல. அதுதான் ஒரு சிலர் வந்து நம்மளுக்கு நல்ல பலம் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க, ஒரு சிலவன் யதார்த்தத்தை விட நம்ம பலவீனமாக இருக்கிறாங்க. அவங்க யதார்த்த நிலைமையை புரிஞ்சுக்கணும். பாதி சாரார் என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸுடைய யதார்த்த நிலைமையை விட நம்ம பயங்கர பலமாக இருக்கோம்னு நினைக்கிறாங்க. மீதி சாரார் என்ன, நம்ம காங்கிரஸோட யதார்த்த பலத்தை விட்டுட்டு நம்ம ஒன்றுமே இல்லை, பலவீனமாக இருக்கிறோம், திமுக விட்டால் நம்மளுக்கு வேறு வழி கிடையாது அப்படின்ற நிலைமையில நினைக்கிறாங்க. ஆனால் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில் நினைக்கிறது சொல்கிறேன், மக்கள் அந்த தொண்டர்கள், கடைக்கட்ட தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தாவேக்கால தலைவர்கள் மற்றவங்களை விட்டுருங்க, ஒரு கணிசமான தொண்டர்கள் ரசிகர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அதிமுக கூட கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும். கடந்த காலங்களில் அதுதான் நினச்சிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா நீங்க சொல்றத பார்க்கும்போது இந்த கருத்து கணிப்பு, அதாவது இதுக்கு முன்பு வந்து தினமலர் சாணக்கியாவுடைய கருத்து கணிப்புல வந்து தவெக வந்து தனித்து நின்றாதான் ஒரு மக்கள் வந்து தவெக கூட இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு இருக்குது சார்.
ஆமாம்,
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நான் கருத்து கணிப்பு கணக்குக்கே வரல. கருத்து கணிப்பு எல்லாமே வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசிக்குவாங்க, நம்ம பேசுகிற மாதிரி அவங்களும் பேசிக்குவாங்க, அவ்வளோதான். அந்த கருத்து கணிப்புலாம் வேல்யூ வந்து நம்மளுக்கு தெரில. அதாவது அந்த வால்யூம் ஆஃப் கருத்து கணிப்பு, குவாலிட்டி ஆஃப் கருத்து கணிப்பு, அதே மாதிரி எந்தெந்த செக்டார்கிட்ட எடுத்தாங்க, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நம்பகத்தன்மை பெருசாக நம்ம சொல்ல முடியாது. நம்ம கணிப்பு என்ன சொல்லணும்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கணிசமான ரசிகர்கள் என்ன நினைப்பாங்க, தனியாக நிற்கணும், நம்ம தலைவர் முதலமைச்சர் ஆகணும், அதுதான் நினைப்பாங்க விஜய் ரசிகர்கள். ஒரு செக்டார் ஆஃப் பீப்புள் என்ன நினைக்கிறாங்கன்னா, யதார்த்தத்தை நினைக்கிறாங்க. ஆஹா, நம்ம யாரை விரும்பலையோ, யார் நம்மளை விரோதின்னு நினைக்கிறோமோ, யார் நம்மளை அழிக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க ஆட்சிக்கு வந்துடக்கூடாது மீண்டும். அப்போ ஒரு வியூகத்தை அமைக்கணும். அப்போ அதுக்கு நம்ம இயற்கையான வழி, நம்ம ஆபத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஆபத்து கை கொடுத்த ஒருவர் இருக்கிறார், அது அதிமுக, அது வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு கடந்த காலத்தில் நினைச்சாங்க. அது இப்போ மாறிடுச்சு கடந்த காலத்தில். அதே மாதிரி ஒரு செக்டார் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும் தாவேக்கால. அவங்க என்ன நினைக்கிறாங்க, தேசிய கட்சினா காங்கிரஸ், காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சா நம்ம திமுகவை நம்ம வீட்டுக்கு அனுப்பிடலாம், அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்குது, ஒரு சிலருக்கு இருக்குது. அதனால தான் அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி காங்கிரஸில் பெரும்பாலானவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தவெக கூட கூட்டணி வைக்கணும், திமுக வேண்டாம், இந்த 5 வருஷத்தில் பார்த்துட்டோம், நம்ம பட்ட கஷ்டங்கள் போதும், நம்மளை ரொம்ப இழிவாக நடத்துனாங்க, நம்ம காமராஜரை இழிவாக பேசினாங்க, இப்போ தளபதியின் தளபதியாக இருக்கிற ஒரு தளபதி மதுரை வடக்கில் அவர் பேசுகிறாரு, ஒரு தொகுதிக்கே வந்து 3000 ஓட்டு கூட இல்லை காங்கிரஸ், இவங்க வந்து சீட்டு கேட்டுனுக்குறாங்க, இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் பேசுகிறார். அப்போ இதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி தானே, இதெல்லாம் கசப்புணர்ச்சி தானே, இது பிரதிபலிக்குமா இல்லையா? அதனால பெருவாரியான விருப்பம் என்னன்னா, தமிழ்நாட்டில் நம்மளை வளரவே முடியல, திமுக வந்து நம்மளை வளரவே வளரக்கூடாது. 61 சீட்டு கொடுத்தவங்க, 63 சீட்டு கொடுத்தவங்க, அப்புறம் 48க்கு வந்தாங்க, அப்புறம் 25க்கு வந்தாங்க, இப்போ 25க்கும் கீழேன்றாங்க. ஆட்சி காலத்தில் பங்கும் கொடுக்கல. அதனால் இந்த இடம் நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமா போகணும்னு பெரும்பாலானவர்கள் நினைக்கிறாங்க. உண்மைதான் அது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் திமுக விட்டு அவங்க பிரிய மாட்டாங்க, திமுக விட்டு பிரிஞ்சு வர மாட்டாங்க. ஏன்னா அது அப்படியே பழகிருச்சு அவங்களுக்கு. அப்படி இல்லைன்னா கட்சி தான் உடையும்னு சொல்லிட்டு திமுக விட்டு பிரிய மாட்டாங்க, அப்படியே தான் இருப்பாங்க. திமுகவும் வந்து இதை யதார்த்தமாக பார்த்துட்டு இருக்குது, என்ன செய்யலாம், காங்கிரஸை விட்டுட்டா நம்மளுக்கு சிறுபான்மை பெரும்பாலான ஓட்டு வராது, தெரியுது. சட்டமன்ற தேர்தலுக்கு நம்மளுக்கு அவசியம், நாடாளுமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸுக்கு திமுக அவசியம், சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவுக்கு காங்கிரஸ் அவசியம். இதை புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் இந்த பலவீனத்தை நம்ம சொன்னோம்னா கூட சீட்டு கேட்பாங்க, அதனால பலவீனத்தை சொல்லாமல் இருக்கிறாங்க. இந்த பர்முடேஷன் காம்பினேஷன்லாம் யோசி
ஏன்னா அந்த சீட்டுகள் காரணமாக தான் வந்து காங்கிரசுக்கும் திமுகவிற்கும் இடையே வந்து அந்த முரணை ஏற்படுது அப்படின்ற மாதிரியான விவாதமும் இருக்குது.
இல்லை, வெறும் சீட்டுக்காக கிடையாது. கடந்த 4.5 வருஷத்துல காங்கிரஸ் தலைவர்களை மட்டும் கிடையாது, ரெண்டாம் கட்ட தலைவர்களையோ இல்லைன்னா தொண்டர்களையோ கேடர்ஸை திமுக எங்கே மதிச்சுது? திமுக தானே ஆட்சி செய்யுது. அவங்களாம் திமுக கீழே இருக்கிறவங்க மாதிரி தானே இருந்தாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடையாதுல்ல. அப்போ அவங்களுக்கு என்ன செய்தீங்க? இந்த கசப்புணர்வு தான் மெயினா, அதுதான் முக்கியம். காங்கிரஸ்காரர்களுக்கு என்னன்னா திமுக நம்மளுக்கு எதுவுமே செய்யலை, எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல விஷயங்களை கூட நம்மளுக்காக செய்யலை. அடுத்தது திமுக செய்த கெட்ட விஷயங்களுக்காக மக்களுக்காக நம்ம தலைவர்கள் போராட முடியல. நம்ம தலைவர்கள் அவங்களுக்கு தலையாட்டினுங்கிறாங்க பொம்மை மாதிரி. தேர்தல் முடிஞ்சிச்சுன்னா கூட்டணி முடிஞ்சிச்சுன்னு தெரியல நம்ம தலைவர்கள். இது மொத்தமாக அதிருப்தி இருக்குமா இல்லையா? அதே மாதிரி பீகார் தேர்தல் தோல்விக்கு பிறகு என்ன பண்ணாங்க? இவங்களுடைய வலைதளத்தில் என்ன பண்ணாங்க? 10 சீட்டு கூட கொடுக்கக்கூடாது காங்கிரஸுக்கு, அதே அதிகம் அப்படின்னு பேசுனாங்களா இல்லையா? அப்போ சந்தர்ப்பம் பார்க்குற சூழ்நிலை தான் திமுக பண்ணுது. நம்மளும் சந்தர்ப்பம் பார்க்கணும்னு யோசிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா சார், நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு எந்த மாதிரி எதிரொலிக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.